கிருபையை நமக்கு அளிக்கும் கிருபை நிறைந்த தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. துதிப்பதற்கு இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவனுடைய மகா பெரிய தயவினாலும் கிருபையினாலும் இந்த புது வருஷத்துக்குள் நாம் கால் வைத்திருக்கிறோம். கர்த்தரே கடந்த நாட்களெல்லாம் நம்மை கண்மணி போல காத்து இந்த புது வருஷத்துக்குள் நுழைய கிருபை செய்திருக்கிறார். இதை எண்ணி நாம் நன்றியோடு அவரை முதலாவது துதிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு அருளின கிருபையை நாம் போக்கடிக்காமல் கர்த்தருடைய கிருபையை நிலைத்திருக்கவும் அதிலே நாளுக்கு நாள் பெருகவும் அவர் கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மிலே பெருகும். அவரை துதித்து உயர்த்தும் பொழுதும் கர்த்தருடைய கிருபை நம்மிலே பெருகும். இது போன்ற கர்த்தருடைய கிருபையை நம்மிலே பெருக செய்யக்கூடிய காரியங்களை இந்த வருடத்திலே நாம் அதிகமாய் செய்து கர்த்தருடைய கிருபையிலே பலப்பட அவர் நம்மை வழிநடத்த வேண்டும் என்று கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது சகலவித கிருபையினால் நம்மை நிரப்பி கிருபையை நம்மிலே பெருக செய்ய வல்ல தேவன் இந்த வருடத்திலும் நம்மை கிருபையால் நிரப்பி வழி நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு அவரை நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதித்து உயர்த்தலாம்.